வணக்கம் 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 வணக்கம். என் பெயர் White and White line Nallappan Neelkanta Siva Muneeswarar வாக்கு சித்தர் பேசுகிறேன். அதாவது நம்ம எத்தகைய உயர்நிலையை உருவாக்க ஆசைப்படுகிறோமோ அத்தகைய நிலைமையை உருவாக்கக்கூடிய நல்வினைகளை நாம் இப்பொழுதே செய்ய தொடங்கணும். நம்ம எதிர்காலத்தை இப்போ அமைச்சிக்கிட முயற்சி பண்ணணும். வயசான காலத்தில் முயற்சி பண்ணக்கூடாது. இளமையாக இருக்கும்பொழுது எப்படி ஒரு கடகால் நோண்டி கட்டிடம் பேஸ்மெண்ட்டை எழுப்பி அப்புறம் இது வந்து எப்படி ஒரு மட்ட மட்டமாக ஒரு ஒரு உயர்நிலை அடையிறோமோ, அதாவது பில்டிங் சொல்கிறேன், எப்படி வந்து போனால் பேஸ்மெண்ட்டம் போட்டு அப்புறம் லிண்டில் வரும் வந்து அப்புறம் தளம் போடுறோமோ, அதே போன்று தான் நம்ம எதிர்காலத்தை ஸ்டெப்பு ஸ்டெப்பாக எடுத்துன்னு வரணும். அதான் அப்போ தான் நம்மளால் முன்னுக்கு வர முடியும். தொழிலும் அது மாதிரி தான். அதே போன்று தான் ஒரு எதிர்காலத்தை ஜோதிடம் மூலியமாக தான் உருவாக்க முடியும். நல்ல மக்கள் ஒன்று நாளடைவில் நம்மளோட உள்ள தீய பண்புகள் அனைத்தும் போயிடணும். தோல்வி மனப்பான்மை அனைத்தும் நம்மளை விட்டு போயிடணும். நல்ல சூழ்நிலை, நல்ல நல்ல சூழ்நிலையிலே நம்மை மேலும் மேலும் நல்ல செயலில் ஈடுபடுத்தி நம்மை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். நம்ம எண்ணங்களும் செயல்பாடுகளும் மனமது செம்மையானால் மார்க்கம் உண்டு. நம்முடைய எண்ணத்தை அந்த பாதைக்கு எடுத்து நல்ல எதிர்காலத்துக்கான வழிமுறைகள் எடுத்து வரணும். அப்படி செல்லும்போது தீமைகள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகிடும். நமக்கு எல்லாமே நன்மையாக முடியும். அப்படி செய்துட்டோம்னா நமது தலைவிதியே நல்லா கவனிக்கணும். நவகிரகங்களையும் ஒருங்கே நம்ம ஜெயிச்சிடுவோம். நவகிரகத்தையும் நம்ம ஜெயிச்சிடுவோம். நவகிரகமே நம்ம துணையாயிடும். ஏன்னா நம்ம நல்ல எண்ணங்களோ நல்ல சிந்தனைகளுமே எடுத்துன்னு போகிறோம். நல்ல உயர்வான சிந்தனைகளை எடுத்து போகிறோம். நம்ம உழைப்பின் மேலே கவனம் செலுத்துகிறோம். நம்ம அறிவு திறமை ஆற்றலை பெருக்கிறோம். அதன் மூலிமா எப்படி வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறோம். அப்போது அந்த முயற்சி தான் நமக்கு பல வெற்றியை கொடுக்குது. அப்படி வந்து போனால் ஜாதகம் என்பது நமக்கு எதிர்காலத்தை எப்படி வகுத்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு அதை அறிவுறுத்துகிற ஒரு வழிகாட்டியை தவிர ஒரு வழிகாட்டி தான். நல்ல மக்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். ஜாதகம் என்பது நாம் நம் எதிர்காலத்தை எப்படி வகுத்து கொள்ள வேண்டும், நம் எதிர்காலத்தை எப்படி முன்னேற்றம் அடைய வேண்டும் எப்படி ஒரு மேஸ்திரி மாதிரி, ஒரு இன்ஜினியர் மாதிரி. ஒரு இன்ஜினியர் என்ன சொல்லுவார்? இந்த கட்டணம் இப்படி கட்டணும், இப்படி வரணும், பேஸ் மட்டும் இப்படி போடணும், அப்போ தான் கடைக்கால் கட்டிடம் 3 மாடி 4 மாடி நீ நிலச்சி நிற்கும் அப்படின்வாங்க. அதே போன்று பணக்காரன் ஆகணுன்னா, நம்ம பிரச்சனைகள்லாம் தீரணுன்னா எப்படிலாம் நம்ம செயல்படணும், அப்போ செயல்பட்டால் நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம். அதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா, திருமண தடைனா அது என்னென்ன பிரச்சனை பரிகாரங்கள் பண்ணணும், அதை பண்ணால் எப்படி திருமண தடை நீங்கி திருமண பாக்கியம் ஏற்படும், அதான் ஜோதிடம்.